கும்பராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கும்பராசியை பொறுத்தளவில் ஜென்ம சனிங்கிறதுனால சரீர உபாதைகள் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதில் இருந்துட்டு தான் இருக்குது, புதுசாக வரல. ஏற்கனவே ரெண்டு வருஷமாக நமக்கு ஜென்ம சனி தான். அப்போ ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உபாதைகள்லேருந்து இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் இருக்கா? இருக்கும். பிப்ரவரியில் எந்தெந்த கிரகங்களும் அனுகூலம் இல்லாமல் இருக்குது? எந்த கிரகமும் அனுகூலம் இல்லாமல் இல்லை. அது ஒரு பக்கம் பெரிய உங்களுக்கு மேஜர் அட்வான்டேஜஸ். அதுக்காக ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நிச்சயதார்த்தம் ஆறுறது, பொண்ணு பார்க்குறது, பையனை பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ நல்ல கைகூடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. நல்ல காலகட்டம். ஜீவனாதிபதி பகவான் செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் எது? தனுசு. அப்போ லாபம் வரும், லாபத்திற்கான விரயமும் இருக்கும். லாபம் வராமல் விரயம்னா கை நகை கடனில் இந்த கடன்லாம் குறையும், கடன் சுமைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்குது. உடல் ரீதியாக ஏதாவது எனக்கு சிக்கல் உண்டு உண்டு. இதுதான் நம்ம வந்து கவனமாக கொடுக்கணும். ஜென்ம சனிங்கும்போது சின்ன சின்ன உபாதைகள் சரீரத்தில் கொடுப்பாரு. அப்போ சரீரம் நமக்கு கோஆப்ரேட் பண்ணாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம வந்து ஒரு கோல்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டு அது ஃபைவ் டேஸுங்கிறது செவன் டேஸாக போகலாம், டென் டேஸாக போகலாம். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம் ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்கள்லையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து இருபத்தாறு பிப்ரவரி சிவன் ராத்திரி ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். கும்பராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கும்பராசி கும்பராசி அதிபதி பகவான் சனி கும்பத்திலே இருக்கார். கும்பராசி யார் யாரு? அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இவங்கெல்லாம் கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி. அவர் ராசியிலே கேந்திரமாக இருக்கிறார். அப்போ ஏழரை சனின்னு அர்த்தம், ஜென்ம சனி. சரி, இப்போ மற்ற கிரகங்கள்லாம் ரெண்டாம் வீட்டுக்காரன் யார்? மீனத்துக்கு வேண்டிய பகவான் குரு எங்கே இருக்கிறாரு? நான்காம் வீட்டில் இருக்கலாம். ரெண்டில் யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கார், இருக்கலாம். ராகு பகவான் இருக்கிறார், இருக்கலாம். அப்போ கும்பராசிக்கு எட்டில் யார் இருப்பார்? கேது இருக்கிறார், இருக்கலாம். கும்பராசிக்கு யார் ஜீவனாதிபதி? பத்து குடையவர் பகவான் செவ்வாய் அஞ்சில் இருக்கார், இருக்கலாம். யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னுங்கிறது இல்லை. இப்போ ஒன்னே ஒன்றே என்னது கும்பராசிக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி, இது மட்டும்தான். கும்பராசியை பொறுத்தளவில் ஜென்ம சனிங்கிறதுனால சரீர உபாதைகள் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது, புதுசாக வரல. ஏற்கனவே ரெண்டு வருஷமாக நமக்கு ஜென்ம சனி தான். அப்போ ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உபாதைகள்லேருந்து இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் இருக்கா? இருக்கும். அதனால நம்ம ஏதாவது பாதிக்குமா? பாதிக்காது. என்ன சார் பொருளாதார சிக்கல் இருக்குங்கிறீங்க, பாதிக்காதுங்கிறீங்க, அதெல்லாம் எதார்த்தம், பழகிடுச்சு இல்லை, அது எப்படி வரும்? அப்போ தொய்வுங்கிறது என்னென்னா புதுசாக ஏற்பட்ட தொய்வு, தொய்வுலே தான் நம்ம இருக்கோம், அது பழகிட்டோம். ஏன்னா நம்ம வந்து புதுசாக ரெண்டு வருஷமாக ஜென்ம சனி, அதுக்கு பிறகு விரைய சனி, இதெல்லாம் இருந்திருக்குல்ல. அப்போ என்ன ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட நாலு வருஷம் நாலரை வருஷமாக நம்ம இருக்கோம். நாலு நாலரை வருஷமாக நம்ம என்ன யதார்த்தமாக தானே இருந்துகிட்டு இருக்கோம். எல்லா விதமான செயல்பாடுகள் அன்றாட வாழ்க்கைகளை போயிட்டு தான் இருக்கு. பிப்ரவரி எப்படி இருக்கும் கேள்வி அதான். பிப்ரவரியில் எந்தெந்த கிரகங்கள் அனுகூலம் இல்லாமல் இருக்குது? எந்த கிரகமும் அனுகூலம் இல்லாமல் இல்லை. அது ஒரு பக்கம் பெரிய உங்களுக்கு மேஜர் அட்வான்டேஜஸ். கும்பராசிக்கு ஏழு கூடியவர் பகவான் சூரியன். அவர் வந்து பதிமூணாம் தேதி மணி மகரத்தில் இருக்கிறார், விரயத்தில் இருக்கிறார். பதிமூணாம் தேதிக்கு மேலே சரீரத்துன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கே வந்துடுறார். பரவாயில்ல, லக்ன ராசி கேந்திரம். புதன் பதினோராம் தேதியில் விரயத்தில் இருக்க இருக்கலாம். பதினோராம் தேதிக்கு மேலே பதினொன்று பிப்ரவரிக்கு மேலே அவர் அங்கே கூடுறார். எதில்? கும்பத்தில். இப்போ கும்பத்தில் யார் வர்றாரு? ஏற்கனவே சனி இருக்கிறாரு. பதிமூணாம் தேதியிலேருந்து சூரியன் கூட போகிறாரு, புதன் இருக்கிறார். மாதம் பிறக்கும் பொழுது பூரட்டாதியில் மாதம் பிறக்கிறதுனால பூரட்டாதிங்கிறதுனால சந்திரன் அங்கே தான் கூடுவார். அப்போ ஒன்றாம் தேதியே அங்கே ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனி இருப்பார். பதிமூணாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருப்பார், பதினோராம் தேதி இருப்பார். சந்திரன் வந்து ரெண்டாம் தேதியே விலகிடுவார், அவர் வந்து மீனத்துக்கு போயிடுவார். இப்போ இதெல்லாம் நமக்கு என்னென்னா மாதம் எப்போதும் குழந்தை பிறக்கிற நேரங்கும் போது மாதம் பிறக்கிற நேரங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த விவகாரங்களை நாம் பார்க்க வேண்டிய அவசியங்களை காலங்காலமாக இருந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த விவகாரங்கள்லேருந்து நம்ம விடுபட வேண்டிய அவசியம்னு ஒரு காலம், அது பிப்ரவரி. என்ன விவகாரங்கள்? பலவிதமான முடிவெடுக்க முடியாத, தீர்மானிக்க முடியாத, விலக்கல் கிடைக்காததெல்லாம் கிடைச்சிரும்.
பிப்ரவரி கண்டிப்பாக கிடைக்கும். பிப்ரவரியில் என்னென்னங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கேன் சார், பேச்சுவார்த்தை முடிவாக மாட்டேங்குது. முடிவாகும். ரொம்ப நாளாக நாம் வந்து இழுத்துட்டே இருந்துச்சு, அது எப்போ இது முடிவாகும். நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்க அவர் தரல, இந்த மாதம் கொடுத்துருவார். இப்படி அதை தீர்மானிக்க வேண்டிய மாதமாக பிப்ரவரி இருக்கும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆகினால இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமான பலனை தரக்கூடியதாக, இன்னும் சொல்லப்போனால் ஜென்மசனியாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜென்மசனியில் ஏதாவது செய்துட்டு தான் அவர் விலகணும், அவர் நகரணுங்கிறதுக்கான சூழலை இப்போ செய்வார். அதை நம்ம நம்பலாம். வேற நமக்கு என்ன வேணும்? இதுதான் வேணும். அப்போ இதற்கான மாதமாக இது இருக்கா, பிப்ரவரி இருக்காங்கிறதா கேள்வி. பிப்ரவரி இருக்கு. எஜுகேஷன்ஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி இருக்கும்? நிறைய எஃபர்ட்ஸ் எடுக்கணும். அந்த எஃபர்ட்ஸ் எடுத்தால் தான் நாங்கள் ரிசல்ட் வாங்கிடுவோமே. அது நீங்களே சொல்ல வேண்டிய, ஜோசியமே சொல்ல வேண்டாமே. தாராளமாக எஃபர்ட்ஸ் எடுக்கணுங்கிற வந்து ஒரு ஒரு தூண்டுதலை கொடுக்கறது எங்களுடைய வேலை. அந்த எஃபர்ட்ஸை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக புட்டப் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்ல வேண்டிய. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவாக எதுவும் இருக்காது. எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வந்துடும். நாம் அதுக்கான அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணிடுவோம், இது உறுதி. எந்த ஸ்டாண்டர்டாக வேணாலும் இருக்கலாம். சரி, நான் ஒரு கல்லூரி படிப்பை முடிக்கிறேன், எனக்கு அடுத்தடுத்து நம்ம காலேஜுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதுக்கு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் அந்த எக்ஸாமினேஷனில் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு, எதிர்பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ், எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வாங்கிடுவேன்னா டெஃபினட்டாக வாங்குவீங்க, நோ டவுட்ஸ். அதனால் நம்ம பிப்ரவரி மாதத்தில் எடுக்கக்கூடிய எஃபர்ட்ஸு நம்ம மார்ச்சில் எக்ஸாமினேஷனாக இருக்கும். மார்ச்சில் அந்த மார்ச்சில் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு ஒரு ப்ளஸ் டூ அப்படின்னு எடுத்தால் அந்த ப்ளஸ் டூலேருந்து அவருக்கு எடுக்கிற அந்த குரூப்லேருந்து திரும்ப அவர் போக வேண்டிய காலகட்டம் என்னென்னா அதை வச்சு தான் அவர் காலேஜை சூஸ் பண்ணணும். அதற்கு ரிசல்ட் வரணும். ரிசல்ட் வர்றதுக்கு நமக்கு மார்ச்சில் எக்ஸாமினேஷன் அப்படின்னா நம்ம பிப்ரவரியில் போடக்கூடிய எஃபர்ட்ஸ் தான் ரிசல்ட்டாக வரும். டெஃபினட்டாக பிப்ரவரியில் போடுவீங்க ஆல் கும்பராசி. அந்த எஃபர்ட்ஸு ரிசல்ட்டாக வருமா, எஃபெக்டிவாக இருக்குமா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா? சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அந்த எஃபர்ட்ஸை நீங்கள் மோர் அண்ட் மோர் இன்னும் அதிகமாக படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறேன், ஃபைவ் ஹவர்ஸாக படிக்கணும். அதுதான் எங்களுக்கு தெரியுமே. அந்த ஃபைவ் ஹவர்ஸாக படிக்கிறதுக்கு கிரகம் உங்களுக்கு அனுமதிக்கணும்ல. அதை சொல்கிற ஜோசியர் தான் அனுமதிக்கும். அந்த அனுமதிக்கிறதுக்கு யாரு அப்படின்னு கேட்டால் பகவான் சூரியனும் புதனும் தான். அப்போ சூரியனும் புதனும் உங்களுக்கு பிற்பகுதியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாதத்தின் இறுதி பகுதி போக போக உங்களுக்கு அந்த அப்கிரேட்ஸும் அந்த மனோநிலையும் உங்களுக்கு மாறும், டெஃபினட்டாக வரும். அப்படி மாறும்போது அதுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்துடுவீங்க, அதுக்கான ரிசல்ட் ஓரியன்டாக வந்துடுவீங்க, டவுட்டே இல்லை. அந்த ஸ்டேஜை தாண்டியாச்சு, எக்ஸ எக்ஸாமினேஷன் தாண்டி நான் வந்து இப்போ வந்து ஒரு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலையை தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைச்சிருமா, ரொம்ப நாளாக நான் இன்டர்வியூக்கு போகிறேன், வேலை கிடைக்கல, கிடைக்கிற வேலை ஒரு திருப்திகரமாக இல்லைன்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் மீண்டும் மீண்டும் தொடரணும். அதுக்கான ரிசல்ட்டை இத்தனை நாளாக கொடுக்காதவர் இப்போ கொடுத்துருப்பவர், அதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விரயம் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். இதுதான் உண்மை. அப்புறம் திருமண வாய்ப்புகள் ஏதாவது இந்த காலகட்டத்தில் உண்டா அப்படின்னு கேட்டால், திருமண சம்பந்தப்பட்ட கும்பராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற சூரியன் அதில் சேர்றாரு. அதனால திருமண வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிர பகவான் ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுறார். அவர் பாதகாதிபதியாச்சே, நாளுக்கு வேண்டியவன் நாலு சாதகம் கொடுக்க மாட்டாருங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனாலும் கூட அவர் ராகுவோட சம்பந்தப்படுறாரு ரெண்டாம் இடத்துல. அதுக்காக ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நிச்சயதார்த்தம் ஆறுறது, பொண்ணு பார்க்கறது, பையனை பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ நல்ல கைகூடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. நல்ல காலகட்டம். தன் பெற்ற குழந்தைகளுக்கு செய்து பார்க்கணுங்கிற பெற்றோர்கள், பெற்றோர்களை கவனமாக கவனிச்சுக்கணுங்கிற குழந்தைகள், இதற்கான வாய்ப்புகள்லாம் கைகூடி அதற்கான மன மகிழ்ச்சியை, அதுக்கான பலமை பலத்தை சேர்க்கக்கூடிய மாதம். சார், ஒரு விஷயம் செஞ்சால் தான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நாம் பெற்றோர்களை பார்த்துட்டா தான் நமக்கு பலன்கள் நல்லாயிருக்கும். நாம் பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்தா தான் நமக்கு பலன். ஆகையினால் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்குமா? நடக்கும். வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளும் சிறப்புகள். சரி, எனக்கு சரளமாக பண வழக்க புழக்கங்கள் சரளமாக இருக்குமா? பண வரவு செலவில் சரியாக இருக்குமா? வரவு செலவு இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், ஜீவனாதிபதி பகவான் செவ்வாய், தொழில்காரகன், மூன்றாம் வீட்டுக்கு கும்பராசிக்கு மூணு பத்துக்கு வேண்டியவன் மிதுனத்தில் அஞ்சில் இருக்கிறாரு. அஞ்சில் இருந்து எங்கே பார்க்குறாரு? உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் எது? தனுசு. தனுசை பார்க்குறாரு. தனுசை மட்டும் பார்க்குறாரா? திரும்ப மகரத்தையும் எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு. மகரத்தை பார்க்குறது என்ன? விரயம். அப்போ லாபம் வரும், லாபத்திற்கான விரயமும் இருக்கும். லாபம் வராமல் விரயம்னா கை கடனில் இந்த கடன்லாம் குறையும், கடன் சுமைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்குது. இதுதான் இந்த பிப்ரவரியில் கும்பராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டபிளான மாதம். சார், ஏழரை சனிங்கிறது பயந்துக்க வேண்டாம், ஜென்ம சனிங்கிறது பயந்துக்க வேண்டாம். அதற்காக உங்களுக்கு சொல்லலை, அந்த குறைபாடுகள் புதுசாக ஏற்படலை, ஏற்கனவே இருக்கிறது தான். அதனால் அதற்காக நாம் செய்கிற வேலையிலிருந்து தொய்வடையவோ மனோநிலையில் நமக்கு இருக்கக்கூடிய தொய்வுகள் வேண்டாம். பொதுவாக மன அழுத்தம் வேண்டாம். ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்துருங்க. ஸ்ட்ரெஸ் வரும், மன அழுத்தம் வரும். ஆனால் மன அழுத்தங்கிறத குறைச்சிங்க, குறைக்கிறதுக்கான முயற்சி ஏற்படுத்துங்க. இதுதான் உண்மை. தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு நாம் வந்து ஆளாக வேண்டாம், வாக்குவாதங்கள் வேண்டாம். கணவன் மனைவிங்கிறது எப்போதும் வாக்குவாதத்தில் போக வேண்டாம். ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் சனி சேரும் பொழுது இது பகைப்பற்ற கிரகங்களாச்சே அப்படிம்பாங்க. ஏழாம் வீடு என்பது மனைவியை குறிக்கிற இடம். அந்த ஏழுக்குடையவர் பகவான் சுக்கிரன் நியாயமாக வந்து களத்திர காரகன் சுக்கிரன். ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனுக்கும் ரெண்டுலையும் சாரி சார் ரெண்டு பேருமே சூரியன் சனிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அனுகூலம் இல்லை. அதனால் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டது அவர் ஒரு மியூச்சுவலாக போனீங்கன்னா உங்களுக்கு உள்ள குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பெரும்பாலும் அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ் இருக்கிறவங்க சிறப்பாக இருப்பாங்க. கார்மெண்ட்ஸ் நல்ல பிரமாதமாக இருக்கும், அதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிற மிக சிறந்த ஒரு பலனை பிப்ரவரி கொடுக்கும். விவசாயம் பிரமாதமாக இருக்கும். கேட்டில் ஃபார்ம் வச்சுருக்கவங்க, கோட் ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப சிறந்த பலனை செவ்வாயால் தர முடியும். லாபங்கள் உண்டு. பொலிட்ரி ஃபார்ம் சிறப்பாக இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் நல்ல சிறந்த ஒரு பலனாக பிப்ரவரி அமையப்பெறுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான மாதம் தானே, பயப்பட வேண்டாம். உடல் ரீதியாக ஏதாவது எனக்கு சிக்கல் உண்டு உண்டு இதுதான் நம்ம வந்து கவனமாக கொடுக்கணும். ஜென்ம சனிங்கும்போது சின்ன சின்ன உபாதைகள் சரீரத்தில் கொடுப்பார். அப்போ சரீரம் நமக்கு கோஆப்ரேட் பண்ணாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம வந்து ஒரு கோல்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டு, அது ஃபைவ் டேஸுங்கிறது செவன் டேஸாக போகலாம், டென் டேஸாக போகலாம். அண்டர் ட்ரீட்மெண்ட்டுன்னு நம்ம கொஞ்சம் காலதாமதம் எக்ஸ்டென்ஷன் ஆகலாம். இதெல்லாம் நம்ம நம்மளால் அதை வந்து கடைபிடிக்க முடியாமல் போகலாம். இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை, சுச்சுவேஷனை உருவாக்குறது சனி பகவான் வழிபாடு. அந்த சுச்சுவேஷனை வழிபாடுகளுக்கு வழிபாடு நடத்தினா அந்த சுச்சுவேஷனை உங்களுக்கு தவிர்ப்பார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அதை கிரியேட் பண்ணுறது சனி பகவான் தான். ஆகையினால அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அதற்கு திட்டமிடல்ங்கிறது சனி பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். சனிக்கிழமையில் சரீர உபாதைகள், வெளியில் சாப்பிட்ற ஒவ்வாமைகள், வெளியில் சாப்பிடும்போது அது நமக்கு ஒத்துக்காத மன வலிமையும் அதே சமயத்தில் உடல் வலிமையும் குறையிறதுக்கான வாய்ப்புகள். வயிறில் சில தொந்தரவுகள் இருக்குன்னா மனசு பாதிக்கும், மனசு பாதித்தா வயிறு பாதிக்கும், கவலை இருந்ததுன்னா வயிற்றில் வந்து அல்சர் வரும். இதெல்லாம் டாக்டர் சொல்ல வேண்டியது, ஜோசியராக இருந்து நாங்கள் சொல்கிறோம். இதுதான் உண்மை. அதனால் இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா டென்ஷன் குறைச்சிக்கிட்டா வயிற்று வலி குறையும், கோபம் குறைச்சிக்கிட்டா வயிற்று வலி குறையும், மன அழுத்தம் குறைஞ்சா வயிற்று வலி குறையும், வயிற்று வலி இருந்தால் டென்ஷன் ஆகும். ஸோ இதுதான் உங்களால் சரியாக வேலை பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு தேவையில்லாத அன் அன்ஈஸியான ஒரு செக்டரை வந்து பாடியில் கிரியேட் பண்ணும். இதை நம்ம கவனமாக எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சனி தசை நடக்கும் பொழுது இதே மாதிரி இதெல்லாம் கிரியேட் ஆகும். ஓகேங்களா? இந்த புரட்டாதி சதய நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் கேது திசையில் பாதிச்சிருக்காங்க. இது வரும். இதை நம்ம முதல்ல போடுவோம். ஏன்னா இப்போ கும்பராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார், கேது தசை நடக்கும். அப்போ கேது தசை நடக்கும்போது ஒரு சிக்கலை கொடுக்கும். அவரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதான் திருவாதிரை சுவாதி சதயம் இது ராகுவோட திசையில் பெரும்பாலான கேது திசைகள் உங்களுக்கு அனுகூலம் தர்றதில்லை. பட் ஒரே வார்த்தையில் இப்படி சொல்லிட்டோம்னா எல்லாருமே நான் ஆயிடுவேன் அப்படி இல்லை. உங்களுடைய ஜன்ன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதில் கேதோட நிலைப்பாடு என்ன, கேது திசை நடக்கிறவங்களுக்கு. அதேமாரி இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை நடக்குது, சனி தசை சனியோட நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப கிளாரிட்டி சார். வெரி ஃப்ராங்காக சொல்கிறேன், ஜோதிடம் உங்களுக்கு பலன் உள்ளதாக இருக்கும், பலன் உள்ளதாக இருக்கும். ஜோதிடம் எதுக்கு பார்க்குறோம்? பலனுக்காக தானே பார்க்குறோம். அந்த பலன் உள்ளதாக இருக்கணும்னா எப்படி? அதில் ஒரு கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி யார் கொடுப்பா? ஜோசியர் கொடுப்பா. எந்த ஜோசியர் கொடுப்பாரு? கிளாரிட்டியான ஜோசியரால் தான் கொடுக்க முடியும். அதில் உங்களை குழப்பக்கூடாது, உங்களுக்கு பயமுறுத்தக்கூடாது, தெளிவான சிந்தனை கொடுக்கணும். அப்போ தெளிவு உள்ள ஜோசியர் இருக்கணும் இல்லையா? அப்போ தெளிவான சிந்தனை ஜோசியர் இருக்கணும் இல்லையா? அந்த தெளிவான சிந்தனை ஜோசியருக்கு எப்படி வரும்? அவருடைய ஆற்றல், கல்வி ஆற்றல், பழகின விதம், அவருக்கான பயிற்சி, அவரான வந்த விதம்.
இதை வச்சு தான் அமையும். இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ராஜா ஜெயிச்சிட்டீங்க. இதானே உண்மை சார். டெஃபினட்டாக இப்போ சொல்கிறேன், அன்றாட வரக்கூடிய ஜோதிடருங்கிறது வேறு, நீங்கள் சூஸ் பண்ணுற ஜோசியருங்கிற வேறு. உங்கள் மைண்டுக்கு பாருங்க, யார் வந்து யதார்த்தமாக பேசுகிறாங்க. யதார்த்த ஜோதிடர் பேர் போட்டுக்கிறது முக்கியம் இல்லை சார். நான் வந்து யதார்த்தம் நான் போட்டுக்கிட்டேன்னு எனக்கு முக்கியம் இல்லை. யதார்த்தமான வார்த்தைகள் இருக்கணும். யதார்த்தமான வார்த்தைகள் உங்களுக்கு பலன் தரதா இருக்கும். இப்போ இந்த வார்த்தை ஏன்னா யதார்த்தங்கிறத எல்லாரும் யூஸ் பண்ணுறது. நான் ரொம்ப இயற்கையான இயற்கை இதெல்லாம் எல்லாரும் யூஸ் பண்ணுறது தான். பட் யதார்த்தங்கிறது உள்ளது உள்ளபடி இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லணும். சும்மா இல்லாத பயமுறுத்துறது வேஸ்ட்டு, அது இல்லைன்னு சொல்கிறது வேஸ்ட்டு. ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ஜனன ஜாதகம் மட்டும்தான் உங்களுக்கான ஒரு தீர்க்கத்தை கொடுக்கும், அந்த திடமான முடிவெடுக்க கொடுக்கும். கோல்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். கோல்சாரத்தோடு சேர்ந்து கிரகச்சாரம் பார்த்துட்டீங்கன்னா இந்த தீர்க்கமாக முடிவெடுக்கலாம். முடிவெடுக்கிறது உங்களுக்கு வெற்றிகிற வெற்றி பயணமாக அமையுங்கிறத சொல்லி, கும்பராசி என்பர்கள் உடல்நிலையில் கவனம் மட்டும் செலுத்துங்கிறத ஒரு இன் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு, கும்பராசி என்பர்கள் ஏற்கனவே நான் எப்போயும் சொல்லியிருக்கேன், மகர கும்பத்துக்கு ப்ளூ சஃபயர் தான் ரொம்ப அவசியம்னு. அது அவசியம். சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமையில் அவசியம். பெரும்பாலான கும்பராசி என்பர்கள் அவங்களுக்கு நோக்கக்கூடிய எண் என்னென்னா ஆறாம் தேதி மிகச்சிறப்பாகவும் இரண்டாம் தேதி ரொம்ப மிகச்சிறப்பாகவும் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணுங்கள். மேற்கு திசை நோக்கி செல்லக்கூடிய இல்லை மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய பல வணிகங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.